அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலையுமே ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்குடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப இவங்க எதுலையுமே பாருங்க ஒரு மதிப்பு மரியாதையாக அந்தஸ்து கௌரவமாக இருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். ஒரு ஒரு தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து லாப ராசியை சொல்றாங்க. இந்த ராசியை பிறந்துட்டா இவங்க ஒரு லாப எண்ணத்தை நோக்கி தான் பயணிப்பாங்க. அப்ப இவங்க லாபம்னா காசு காசு நலைய மாட்டாங்க. அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். இவங்க பிறந்ததே பாருங்க, ஒரு நாலு பேர் மதிக்கிறாங்களோ அந்தஸ்து கௌரவமாக ஒரு வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட நிறைய பிடிவாத குணம் இருக்குமே. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, அது பிடிவாதமா அந்த காரியத்தை முடிக்கணும்னா இவங்க கண்டிப்பா முடிச்சாகணும். இவங்க சூறாவளி காத்து மாதிரி தான் அவங்களுடைய வேலை. அப்படி எப்படி இருப்பாங்க, சுறுசுறுப்பா அப்படியே பட்டாசு மாதிரி பறப்பாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின் வாங்க மாட்டாங்க. இந்த கும்பத்துடைய குணமே முடிவு பண்ணிட்டா பின் வாங்காம அந்த காரியத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நிறைய ஒரு கல்வி ஞான அறிவு இவங்கள்ட்ட நிறைய உண்டுங்க. I T I field, electrical, electronic, மருத்துவர், இது எல்லாமே ஃபீல்டும் கரைச்சு குடிப்பாங்க. நல்லா ஒரு புத்திசாலி மைண்டான குணம் யார்கிட்ட இருக்கும்? கும்பராசிட்ட இருக்கும் தெரியுங்களா? படிக்காம இருந்தாலும் சரி அந்த அறிவு சிந்தனை இவர்கிட்ட நிறைய இருக்கும். அறிவாளி, புத்திசாலி, விட்டு கொடுத்து போறவங்க எல்லாமே இவர்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு பொது பலனா கொண்டு போறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, நான் ஒரு பொது பலனா பாருங்க, இதை வாழ்நாள் பலனா பாத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. எது நம்முடைய ஒளிகள் பலவீனமோ அதுதான் நம்முடைய கர்ம வினை. இந்த கர்ம வினை எப்ப அந்த தடையை கொடுக்கும்? அந்த திசைகள் புத்திகள் வரும்போது அந்த தடையை அவங்க பார்ப்பாங்க. ஒருத்தர் பிறந்ததுல இருந்து கஷ்டப்படுறாருன்னா அவங்களுடைய விதி ஜாதகத்துல பாருங்களேன், லக்னாதிபதி சரியா இருக்க மாட்டார். உங்க ஜாதகத்துல லக்கணம் கொடுப்பாங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளி இயங்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. அந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும். இப்ப நம்ம கும்பராசிக்கு பேசணும்னா உங்களுக்கு யார் அதிபதி? சனி பகவானை பார்க்கணும், அவர் நல்லா இருக்கணும். நீங்க ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, அந்த லக்னாதிபதி நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. இது எல்லாமே நீங்க அணிவிக்க தயாரா அப்படின்னா லக்னாதிபதி தான் முடிவு பண்ணுவார். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஏன்னா அந்த கோச்சார கிரகம் இப்ப சுத்தி வரும்போது இந்த பலனை நம்ம சொல்றோம். அப்ப ஜாதகத்துல தசாபதி கம்பேர் பண்ண முடியல, பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் உங்களை முடிவு பண்ணும் உங்களுடைய வாழ்க்கையை. அப்ப இது ஒரு பொது பலனா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம்? இப்போ உங்க ராசிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தா இரண்டாம் பாவத்துல ராகு பகவான், மீனராசியில சஞ்சாரம் செய்றாரு. மூணாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேச ராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் உங்க ராசிக்கே வர்றாங்க. யார் யார் வர்றாங்கன்னா சுக்கிர அதாவது சாரி புதன் பகவானும் சூரிய பகவானும் வர்றாங்க. சூரிய பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்துருவாரு. அடுத்து புதன் பகவான் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்துருவார். அப்ப சனி பகவான், சூரிய பகவான் பிளஸ் புதன் பகவான் மூன்று கிரகங்கள் இணைஞ்சு உங்க ராசி மேல நிப்பாங்க. பாருங்க, புதன் பாருங்க உங்களுக்கு பஞ்சமாதிபதியா, அடுத்து அஷ்டமாதிபதியாக வர்றாரு. அடுத்து புதன், அடுத்து சூரிய பகவானும் பாருங்க ஏழாம் வீட்டு அதிபதியாக உங்க வர்றாரு. கலத்தர ஸ்தான அதிபதி உங்க ராசி மேல வந்து ஏறுறாரு பதிமூணாம் தேதிக்கு அப்புறம். அப்ப நிறைய ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போகுது. என்ன பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்கு இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் ஜனவரி மாசம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்ல பலன் வர கிடையாது. சனி பகவான் ஜாதகத்தை பொறுத்து தான் அங்கே பலனை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி இல்லை. அப்ப ஜென்ம சனி ஒரு சில பேருக்கு உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து, சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் அது பலனை கொடுத்துருக்கும். நல்லதுன்னா நல்லதை கொடுக்கும், கெட்டதுன்னா கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து இருக்கிற நல்ல கிரகம் தான், அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்கே பலன்கள் மாறுபடும். எல்லாரும் சனி பகவானை பயமுறுத்தி வச்சிருக்காங்க, சனி பிடிச்சா விடாதுன்னு. உண்மைதான். சனி பகவான் அவர் நல்லா வந்துட்டா எப்படி பண்ணுவாரு? நல்லா வந்துட்டா அவர் நல்ல நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு போறாரு. ஏன்னா இது நீதியான கிரகம், நேர்மையான கிரகம். இவருடைய குணமே சனி பகவானுடைய குணமே அதான், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணம், நல்லா ஒரு தன்மையான குணம். யார்கிட்ட இருக்கும்? இவர்கிட்ட தான் அதிகமா இருக்கும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. எந்த கிரகத்தையுமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதியும் ஈஸ்வர, சனி ஈஸ்வர பகவான் சொல்றாங்க. அப்ப அவர் கெடுக்க மாட்டார். யார் சிலர் ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து தான் அவர் நல்லவரா கெட்டவரான்னு முடிவு பண்ண முடியும். நல்லவரா கெட்டவரா எதை வச்சு பார்க்க முடியும்? உங்க விதி ஜாதகம் லக்னதா அதை வச்சுதான் பார்க்க முடியும். சனி பகவான் நல்லவருங்க, இவர் கெட்டதுக்கு எடுத்துக்க மாட்டார். நிறைய பேர் பாருங்க, ஏழரை சனில எனக்கு நிறைய ஜாதகம் வந்துச்சு. எடுத்து பார்க்கும்போது அதோடைய பலனே மாறுபட்டிருக்கு. ஆனா அவருக்கு பாத ஜென்ம சனி இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பலன் எப்படி இருக்கு? தா அப்படியே பயங்கரமா இருக்கு, இன்க்ரீஸா இருக்கு. வேலையை மாத்திருக்காரு, தொழில் நல்லா இருக்குது, கணவன் மனைவியில ஒற்றுமை சூப்பரா இருக்கு, இடம் வாங்கியிருக்காரு, பூமி, இது எல்லாமே ஏழரை சனி செஞ்சிருக்காரு. இது எப்படி வரும்? அதான் விரைய சனி சொல்லுவாங்கல்ல. விரைய செலவு எப்படி கொடுத்துட்டு போயிடுவாரு? இடமா கொடுத்துருவாரு, பூமியா கொடுத்துருவாரு, வண்டியா கொடுத்துருவாரு, வாகனத்தை கொடுத்துருவாரு, இடம் இது மாதிரி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு அவரு. இது மாதிரி நிறைய பேருக்கு ஜாதகத்தில் நான் பார்த்துருக்கேன். சனி பகவான் எல்லாத்தையுமே கெடுக்க மாட்டார். இதே சனி பகவான் சரியாக இல்லை, உங்க லக்னத்துக்கு அது சரியாக இல்லைன்னா பயங்கரமான விஷயத்தை கொடுத்துருவாரு, மீள முடியாத அளவுக்கு கொடுத்துருவாரு. அப்படியே எப்படின்னா துன்பத்தை அப்படியே உடம்பு ஃபுல்லாவே துன்பமா இருக்கும், உயிர் மட்டும்தான் இருக்கும். இது மாதிரினா ஒரு சில பேர் கொடுத்துருப்பார். சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து, அதான் நம்முடைய கர்ம வினை, போன ஜென்ம பிறவின்னு சொல்லுவாங்களே, அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் தான். ஏன்னா கெட்டதை மட்டும் சொல்லக்கூடாது, நிறைய நல்லது இருக்கு ஜோதிடத்துல. அதுல எல்லாத்தையுமே நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், முனிவர்களாக கொடுத்துருக்காங்க பரிகாரம் மூலமாக.
இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது இந்த வழி இந்த கிரகத்தோட தொடர்பு அந்த பலவீனம் கம்மியாகும், அந்த பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாடும் இருக்கு, வாழ்வியல் பரிகாரங்கிறது நம்ம உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் அந்த மனித உடலுக்கு உதவி செய்யும் பொழுது நிறைய விஷயம் இருக்கு பரிகாரத்துல. தெய்வ வழிபாடும் பண்ணுங்களாம், உணவு சம்பந்தப்பட்ட வாழ்வியல் பரிகாரம் சொல்லுவாங்க. இதுவும் பண்ணும்போது அங்கே மாறுபட்டுரும். நீ ஒரு சனி பகவான் நம்மளை பாதிக்கணும், நீங்க நம்ம சனி பகவானை மாறிட்டா பாதிக்காது இல்ல, ஒரு மருந்து பார்த்துட்டு போயிடுவார்ல. நம்ம ஆல்ரெடி நம்ம சனி பகவானை மாறிடணும். அதுக்கு நிறைய சிறிய பரிகாரங்கள்லாம் இருக்குது. அப்ப நம்ம முனிவர்கள் சித்தர்கள் அழகா ஜோதிடத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. பாதிப்புக்கு ஆஹ் பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரத்துல மட்டும். ஆனா நடக்கிறத மாத்த முடியாது, சின்னதா குறைக்கலாம். அவ்வளவு பரிகாரத்துல ஒரு அனுகூலம் இருக்குது. இப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மக கும்பராசிக்கு ஜென்ம சனியானது ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை கொடுத்துருக்கும். இனிமேல் கொடுக்க வாய்ப்புகள் குறைவு, என்னை பொறுத்தவரையும் குறைவு. ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஏன் கொடுக்காதுன்னா ராகுடைய கால்கள் நிற்கிறார், ராகு ரெண்டாம் பாதத்துல உட்காந்துறாரு. இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப என்னை பொறுத்தவரையும் வீடு கட்டவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குறவங்க வாங்குறவங்க தைரியமா வாங்கலாம். கும்பத்துக்கு ஒரு சுப செலவை நீங்க பண்ணலாம். இடம் மாத்தணும், இல்லை வீடை மாத்தணும், இல்லை தொழிலை மாத்தணும், இல்லை வேலை மாத்தணும், வேலையில நம்ம ப்ரொமோஷன் மாத்தணும், ஒரே கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் என்ன கிடைக்கலாம், அதுவும் கிடைச்சிரும் உங்களுக்கு. வேலை கொத்தி அதிகமா இருக்கும், வீடு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பூர்வீக சொத்துல கலகம் இருக்குன்னா அதுவும் சரியாக போகுது. நிறைய வீடு கட்டவும் கட்டுங்க, வேலையை மாத்துறவங்க மாத்துங்க, வேலை உத்தியோகம் கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள வந்தே ஆகும். ஏன்னா எட்டாம் வீட்டுக்கு அங்கே வர்றாருன்னா ஒண்ணு வெளிநாடு போங்க, வெளியூர் போங்க, இல்லை வீடு கட்டுங்க, இடத்த மாத்துங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சுப செலவா பண்ண பாருங்க. இதெல்லாம் நடந்துரும் உங்களுக்கு இந்த காலகட்டம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றங்கள் வரும். தொழில எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க, வெளிநாட்டுல பிசினஸ் பண்றவங்க, இது எல்லாமே தொழில ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துரும். புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்துட்டா இப்ப பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். சனி பகவான் நல்லா பலமா இருக்கிறாரு, புதனும் சேர்ந்து பஞ்சமாதிபதியும் சேர்ந்து அங்க வந்து நிற்கும் போது கண்டிப்பா தொழிலை பண்ணலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமணத்துல உள்ள பிரச்சனை, கலகம் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸா இருக்குன்னா அந்த வழக்கு வழக்கு பிரச்சனை சரியாயிரும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. காதல் திருமணம், முதல் திருமணம் சரி, காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே சிறப்பா அமைய போகுது. திருமணம் என்னை பொறுத்தவரையும் உங்க அமைஞ்சிடும். ஏன்னா சூரிய பகவானே உங்க ராசிக்கு வந்து நிக்கிறதுனால அப்ப திருமணத்தை முடிச்சு கொடுத்துருவாரு. காதல் திருமணம் இல்லை இரண்டாவது திருமணம், இது எல்லாமே சிறப்பா வரும் உங்க ராசியை நோக்கி இந்த சூரியன் பயணிக்கும் பொழுது. ஏன்னா கணவன் மனைவியை நேரா போயிட்டு உங்க உங்க ராசி மேல வந்து என்ட்ராகிறாங்க பாருங்க. அப்ப திருமணம் முடியுமா முடியாதா? காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும் கண்டிப்பா. நூத்துக்கு நூறு பர்சன்ட். உடல் உபாதனம் இருக்காது, நீங்க பயப்பட வேணாம். ஜென்ம சனி வந்துருச்சு உடம்பை பாதிக்குதுன்னா பாதிக்காது. இனிமே சின்ன சின்ன ஒரு மாற்றத்தை கொடுத்து அனுகூலமா வரும். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி தடைப்படாது. புதன் உங்க ராசிக்கு என்னைக்கு வராரோ கல்வியில சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை வரப்போதுங்க. மாணவ மாணவிகள்லாம் தைரியமா எழுதுங்க. நீங்க எதை நோக்கி பயண்டி படிக்கிறீங்களோ அது சம்பந்தமாக ஒரு ஒரு பொறுப்பான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலை, அரசு தொடர்பு, தனியார் நிறுவனத்துல ஒரு தலைமை பொறுப்பு, ஏதாச்சும் ஒரு பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க சூரிய பகவான் வரும் பொழுது.
பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரா இல்லைன்னு பாருங்க. கண்டிப்பா நடந்தே தீரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட நல்ல பேரு, கெட்ட பேர் இருந்துச்சு இனிமேல் நல்ல பேர் பார்ப்பீங்க. கணவனுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு இனிமேல் பார்க்க மாட்டீங்க, அவ்வளவுதான். இப்போ குழந்தை பாக்கியம் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. தந்தை சொத்து தாயோட சொத்துலாம் வரும். அரசியல் வாழ்க்கை நிறைய ஒரு அனுகூலத்துக்கு அமைச்சு கொடுத்துருவாரு. அரசியல் வாழ்க்கைனா எதிர்பார்த்த ஒரு எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, commission agency business, share marketing business, I T I field, கட்டிடத்துறை, electronic field, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்ம நிறைய ஜாதகம் பார்த்து கேட்கறவங்களே லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். ஏன்னா எட்டாம் வீட்டு மறைமுக அதிபதி பணம் வந்து நேராக உங்க ராசி மேல புதன் வந்து என்ட்ரு ஆகணும்னா எத்து வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் லாட்ரி யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப அந்த மாற்றத்தையும் அமைச்சு கொடுப்பார். பெண்களுக்கு நிறைய ஒரு வெற்றி அமைஞ்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம், ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். தைரியமான குணம் இருக்கும்ல, இதுல எதுவுமே தைரியத்தை விட மாட்டாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க. ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவமா வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, பன்னிரெண்டாம் பாதத்துல போய் நிக்கிறாரா. அப்ப வீடு கட்டுறவங்க, வெளிநாடு போறவங்க, வெளியூர் போறவங்க நல்லா பாத்துங்க. கொஞ்சம் காலில் அடிபடும், கால் பிரச்சனை, உடல் ரீதியா ஒரு சில மந்தமான தன்மையை கொண்டு வந்து கொடுப்பார். ஆனால் பெருசா எதுவும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். வெளிநாடு வெளியூர் இது சம்பந்தமா பண்ணிக்கலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வேலை உத்தியோகம் மாத்துக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண பேச்சு நல்லா பேசலாம். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமேல் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். நண்பர்கள் கூட்டு தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கோங்க, இது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு ஆடம்பரமா பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், அரசியல் இதுல போறவங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில போறவங்க, ஆஹ் அடுத்து பார்த்தோன்னா வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சதயத்துல இருப்பாங்க. ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே இதுல இருக்கும். இந்த உள்ள நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க, இனிமே வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா நட்சத்திரம் கொடுத்த அதிபதி நேரா புதன் உங்க ராசிக்கு வர்றப்ப உங்களுக்கு இடமோ பூமியோ குழந்தை பாக்கியமோ குடும்பமோ மகிழ்ச்சி அமைச்சு கொடுக்குறா. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இனிமே எந்த ஒரு முயற்சியத்தையும் உங்க பக்கம் வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசியல் அனுகூலம் அனுகூலம் கிடைச்சிரும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இனிமே வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக அமைறது உங்க பக்கம் நிறைய வெற்றிகளை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், சாந்தமான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், எதுவுமே ஒரு லாபத்தை நோக்கி பகை கொடுக்கணும், எதுவுமே அந்தஸ்து கௌரவமா ஒழுக்கமாக இருக்கக்கூடிய குணம், ஒரு தலைவர் பொறுப்பு பொறுப்புல உள்ள குணம் உங்கள்ட்ட எல்லாமே இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுடைய ராசி அதிபதியானவர் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இனிமே மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். இனிமே வெற்றிகள் சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி அனுகூலம் கொடுத்துவார். வீடு இடம் பூமி சார்ந்த அனுகூலமா இருக்கும். படிப்புகள் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவாரு. ஆசை வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, இது மாதிரி ஜுவல் வச்சு நடத்துறவங்க, கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சியாகவும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே புரட்டாதி பிறந்தவங்க பொறுமையா இருங்க. இனிமே உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இனிமே போகக்கூடிய பாதை சரா தரமான பாதை, சிங்கமான பாதை, சிறப்பான பாதை இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா அந்த அதிபதி செவ்வாய் உச்சமாகிறார். அப்ப வீடு கட்டலாம், வெளிநாடு போகலாம், வீடு இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது எல்லா யோகமும் சிறப்பாக அமையுது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.